S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பரம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பாரியும் மாணவர்களும் காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காங்க. எரிவண்டு கூட்ட பார்த்துட்டு பாரி அதை கலைக்காம நடந்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தங்களுடைய வெறுப்பையும் கோபத்தையும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக முடிநாகன் கீழே இருந்த ஒரு கல்லை எடுத்து எரிவண்டு கூட்டு மேல போடுறான். உடனே அந்த எரிவண்டு கூட்டுல இருந்த எரிவண்டுகள் எல்லாம் இவங்களை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. செடி கொடிகள்ல முண்டியும் புதருக்குள்ள நுழைஞ்சும் ஓடிய அவங்களுடைய கால்கள் பல மடங்கு வேகம் கொள்ள ஆரம்பிச்சது. என்ன ஆனாலும் பாரி நம்மளை காப்பாத்துவாரு அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதனால எல்லாருமே பதட்டம் இல்லாம ஓடிக்கிட்டு இருந்தாங்க. முன்னால ஓடிட்டு இருந்த முடிநாகன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான், தேக்கனுடைய சொல்லையும் காப்பாற்றுகிறேன், அதை விட பாரியையும் சேர்ந்து வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி முடிநாகன் ரொம்ப உள்ளுக்குள்ள ரொம்ப பெருமிதம் பட்டுக்கிட்டான். இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். நேத்து சாயங்காலம் ஓட தொடங்கினவங்க இன்னும் நின்ன பாடே இல்லை. தேக்கன் வழக்கம் போல முன்னால ஓடிக்கிட்டே இருந்தாரு. மாணவர்கள் எல்லாரும் சீக்கிரம் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கொஞ்சம் வேகம் கம்மியா தான் ஓடிட்டு இருந்தாரு. அவங்களும் விடாப்படியா தேக்கனை தொடர்ந்து ஓடி வந்துகிட்டே இருந்தாங்க. மாணவர்களோட பிரச்சனை ஓடுறது கிடையாது, ஓடிட்டே இருக்கிறதால ரொம்ப தாகம் எடுக்க ஆரம்பிச்சுது. சரி தாகம் எடுக்குதே அப்படின்னு சொல்லி தண்ணி குடிக்கலாம்னு பார்த்தா அவங்களுடைய வாயில இருக்கக்கூடிய கசப்பும் சேர்ந்து உள்ள போகும். அதனால என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம மாணவர்கள் அமைதியா தேக்கனை தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த சாமப்பூ பூக்கும். இந்த சாமப்பூ பூத்ததுக்கு அப்புறமா தான் மாணவர்களை காடறியறதுக்காக கூட்டிட்டு போவாங்களாம். குலநாகினி மலைவேம்பின் இலையில சாறை எடுத்து அடித்தொண்டையில ஊற்றக்கூடிய நிகழ்வு தான் இந்த காடறிதலினுடைய தொடக்கமா இருக்கு. காட்டினுடைய ஆதி கசப்பு தான் அந்த மலைவேம்பினுடைய சாறு. நஞ்சை விட ரொம்ப கசப்பு அதிகமா இருக்கும். அந்த கசப்பை பத்தி எவ்வியூர்ல இருக்கவங்க யாருமே பேசவே மாட்டாங்களாம். வார கணக்குல விடாத சுரக்கக்கூடிய கொடும் கசப்பை சாப்பிடணும் அப்படின்னு சிறுவர்களுக்கு தெரிஞ்சதுன்னா காடறிய போறதுக்கே அவங்க தயங்குவாங்க. அதனால எவ்வியூர்ல இந்த கசப்பை பத்தி பேசவே மாட்டாங்களாம். குலநாகினியின் கையால இந்த மலைவேம்பு சாறை சாப்பிட்டதுக்கு அப்புறமா, கொற்றவையை வழிபட்டதுக்கு அப்புறமா ஆதிமலையினுடைய செங்குகைய அன்னைக்கு இரவே போயிருவாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாசங்கள் அந்த இடத்துல தங்குவாங்க. மழைக்காலம் அப்படிங்கிறதால கொஞ்சம் தாகம் எடுக்காம இருக்கும். அதனால இந்த கசப்பு வாய்க்குள்ள போறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். வழக்கம் போல நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிற தேவை இருக்காது. தினமும் ஒரே ஒரு காய் மட்டும்தான் தேக்கன் இவங்களுக்கெல்லாம் கொடுப்பாராம். இந்த பழங்களை சாப்பிட்றதால கடிக்க வேண்டிய வேலை இல்லை. அதனால கசப்பு உள்ள போறதுக்கான வாய்ப்பும் கம்மி தான். காயினுடைய துவர்ப்பு தேங்கி நிற்கக்கூடிய கசப்பை நல்லா இறுக பிடிச்சா கொஞ்சம் கொஞ்சமா இறங்குமா. கசப்பும் துவர்ப்பும் சுவை நாளங்களினுடைய அடிவேர்ல நிலை கொள்றதுக்காக இது தரப்படுது. சாப்பிட்றதுக்கு கொடுக்கக்கூடிய காயினுடைய அளவும் நாளாக ஆக கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாயிட்டே போகுமா. இறுதியா நெல்லிக்காய் அளவுல இருக்கக்கூடிய கனி மட்டுமே ஒரு நாளைக்கு போதுமானதா மாறிடுமா. பிறந்ததிலிருந்து நல்லா உண்டு வளர்ந்த அவங்களுடைய உடல் இறுகுவதற்கான பயிற்சி தான் இது. தசைகள் எலும்புகளோட ஒட்டி பாறையினுடைய இறுக்கம் அந்த உடலுக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அந்த செங்குகையிலிருந்து வெளியே வருவாங்களாம். குகை வாழ்க்கை முடியும் போது கசப்பு மட்டும் கிடையாது, எல்லா சுவைகளும் நாக்கிலிருந்து வடிகட்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா கீழிறக்கப்பட்டிருக்கும். மேல்தாடை மட்டும்தான் கொஞ்சமா சுவை உணர்வு கொள்வதால நடுவுல தாழ்ந்திருக்கக்கூடிய மனித நாக்கு மேல் நோக்கி உயரவே தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்குமா. தலைகீழா புரண்டிருக்கக்கூடிய யானை நாக்கு மாதிரி தான் அந்த வடிவமும் இருக்கும். இந்த மாற்றம் நிகழும் போது பேச்சு குழன்று கொஞ்சம் கொஞ்சமா சரியாக ஆரம்பிக்கும். காட்டினுடைய மொழி விதவிதமான ஓசைகளை கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஓசைகளை எழுப்புறதுக்கு மனித நாக்கின் இயல்பான வடிவத்தால முடியாது. இந்த பறவைகளும் விலங்குகளும் எழுப்பும் ஓசைக்கு நம்ம எதிரோசை கொடுக்கறதுக்கு மேல் தாடைய நடுநாக்குக்கு தொடுவதுதான் அடிப்படையானதா இருக்கு. ஓசை எழுப்பக்கூடிய முழு திறனும் ஒருத்தருக்கு வர்ற வரைக்கும் ஒற்றை கனியின்றி வேற உணவே அவனுக்கு தரதே கிடையாது தேக்கன். இந்த காடறிதலினுடைய முதற் பயிற்சி என்ன அப்படின்னா காட்டினுடைய மொழியை எல்லாரும் கத்துக்கணும். அதுக்கான தொடக்கத்தை தான் குலநாகினி அடிநாக்குல வச்சு அனுப்புறாங்க. அங்கிருந்து தொடங்கி மரநாயில வந்து முடியுது அந்த பயிற்சி. இந்த காட்டு விலங்குகளினுடைய ஓசையை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே கடினமானது அப்படின்னா இந்த மரநாயினுடைய ஓசை தான். இந்த மரமேறி நாய் பார்த்தீங்கன்னா விலங்குகளோட வகையிலையும் சேராது, மண்ணு மேல நடக்கிற விலங்குகளுடைய வகையிலையும் சேராது. அப்படிப்பட்ட மரநாயினுடைய ஓசை கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்கும்.
அதை துல்லியமா கவனிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஓசையினுடைய முடிப்புல இருக்கக்கூடிய சிறு சுழிவை நுட்பமா கவனிச்சு நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்திலேயே நம்ம ஏமாற்றம் அடைய ஆரம்பிச்சிருவோம். ஓசையினுடைய முடிப்புல இருக்கக்கூடிய அந்த சுழிவை திரும்ப திரும்ப எழுப்பி பார்த்தே உணரவும் அறியவும் முடியும். கீழ்வளைந்திருந்த நடுநாக்கு இந்த பயிற்சியினால மேல் நோக்கி எழுந்து அதுக்கப்புறமா சமதளம் அடையும். இது எல்லாம் நிகழ்ந்து முடியும் போது உள்ளுக்குள்ளிருந்து விடாத சுரந்து கொண்டே இருந்த அந்த கசப்பு எப்போ எங்க மறைஞ்சு போச்சு அப்படிங்கிறதே நமக்கு ஞாபகத்திலேயே இருக்காதான். இப்படிப்பட்ட பயிற்சிகள் எதுவுமே இல்லாம அடித்தொண்டையில இவ்வளவு கசப்பை வச்சுக்கிட்டு பயிற்சிக்கு வந்த நாள்ல இருந்து இந்த மாணவர்கள் ஆளுக்கு ஒரு திசையா ஓடிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஓட ஓட எல்லாருக்கும் தாகம் வேற எடுக்குது. ஆனா நீரை அருந்தறதுக்கோ இல்ல வேறு உணவை சாப்பிட்றதுக்கோ யாராலையுமே முடியல. ஒரு மிடரு எச்சில் உள்ள போனாலே இந்த கொடுங்கசப்பு உள்ள இறங்குமே, ஐயோ இந்த மாணவர்கள் என்னதான் செய்வாங்க பாவம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தேக்கன் ரொம்ப கவலையா இருந்தாரு. ஐயோ அவங்களோட தொண்டைக்குழி இந்நேரத்துக்கு புண்ணாயிருக்குமே, இப்படி தண்ணியும் குடிக்காம உணவும் சாப்பிடாம இப்படி அந்த இவ்வளவு கசப்பை வச்சுக்கிட்டு தொடர்ந்து ரெண்டு மூணு நாளா ஓடிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு தேக்கனுடைய மனசு கவலை கொள்ள ஆரம்பிச்சுது. இதுவரைக்கும் காடறிய போனவர்கள் யாருமே கண்டிராத ஒரு கொடிய சோதனையை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஓட்டத்தை நிறுத்தவும் சொல்ல முடியாது. ஓடியபடியே இருந்தா இவங்க என்ன ஆவாங்கன்னே தெரியாது அப்படின்னு சிந்திச்சபடியே தேக்கன் ஓடிக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் அவருடைய சிந்தனை வேகத்தை கூட்டக்கூடிய செயலோடு தன்னை அறியாமலே இணைந்திருந்துச்சு. இங்க இப்படி தேக்கன் கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் தேவாங்கு விலங்குகளை கவர்ந்து எடுத்துட்டு போறாங்க. இந்த அடற்காட்டுக்குள்ள நுழையிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா செடி கொடிகளை விலக்கி அறுத்து முன்னகர நினைத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நகர முடியாத பெரும் புதரை நோக்கி நகர்த்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய ஆபத்தும் இருக்கு. இயற்கையினுடைய தன்மைகளை துல்லியமா அறிந்தவர்களால தான் இந்த காட்டுக்குள்ள வரவே முடியும். அதனால எந்த காட்டுக்குள்ளும் நுழைஞ்சு வெளியேறும் திறன் கொண்டிருந்தனர் இந்த எல்லாருமே. காலம்பன் சரிவுகள்ல இருக்கக்கூடிய கல்லெல்லாம் உருளாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரசரன்னு மேலே ஏறிக்கிட்டே இருந்தாரு. அடிப்பட்டவனால வேகமா நடக்கவே முடியல. மத்தவங்க எல்லாரும் உதவி செஞ்சாலும் அவனால நடக்கவே முடியல. இருந்தாலும் அவனை விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல நாலு பேரும் உறுதியா இருந்தாங்க.
நல்லா விடியவும் ஆரம்பிச்சிருச்சு. பின்னி கிடக்கக்கூடிய மரங்களுக்கு நடுவுல கதிரவனினுடைய ஒளி கதிர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கிட்டே இருந்துச்சு. நம்மளை அவங்க பார்த்துட்டாங்க, அதனால சீக்கிரமா நம்ம இந்த காட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி காலம்பன் சொல்றாரு. காட்டை அவங்க அளவுக்கு புரிஞ்சவங்க யாருமே இல்லை. அதனால அவங்களுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்னு கணிக்கவே முடியாது. எப்படி இருந்தாலும் நம்மளை காட்டுக்குள்ள வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு உள்ளுக்குள்ள எண்ணங்கள் ஓடியபடியே இருக்க காலம்பன் வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தான். வழி அமைத்தபடி முன்னால ஓடிக்கிட்டு இருந்த காலம்பனுக்கு இந்த காட்டுல ஏதோ ஒரு தன்மை மாறுபட்டதா தெரியுதே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அது என்னது அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு தெரியவே இல்லை. பின்னால வந்துட்டு இருந்தவனுடைய முனங்கல் சத்தம் கொஞ்சம் அதிகமானபடியே இருந்துச்சு. ஒரு நூலாம்படைய கிழிச்சு விளக்குவதை போல கைவிரல்களால எவ்வளவு பெரிய மரக்கொடிகளையும் எளிதில் விலக்கி முன்னேறினாரு. நேரம் ஆய்கிட்டே இருந்துச்சு. காலம்பனினுடைய கவனம் கூர்மை கொண்டுதான் இருந்துச்சு. மேலே ஏறிட்டு இருந்த காலம்பன் திடீர்னு நிக்கிறாரு. நீங்க எல்லாரும் ஒண்ணு கவனிச்சிங்களா? இந்த காட்டுக்குள்ள பொழுது விடிஞ்சதுல இருந்து பறவைகளோட குரலோசை எதுவுமே கேட்கலையே, நீங்க எல்லாம் கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி காலம்பன் கேட்குறான். மற்றவங்களுக்கும் காலம்பன் கேட்டதுக்கு அப்புறமா தான் அது பிடிபடவே ஆரம்பிச்சுது. மேலே எல்லாரும் அண்ணாந்து பார்த்தபடியே அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்க. நம்ம வேகமா ஓடி வந்ததால மற்ற ஓசையை கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அஞ்சு பேரும் ஒரே பதட்டத்தோட நிக்கிறாங்க. பறவைகள் ஏன் இந்த காட்டுல இல்லை அப்படின்னு காலம்பன் யோசிச்சுட்டு இருக்கும்போதே சொன்னாரு, ஒருவேளை இது ரத்த சிலந்திகள் இருக்கும் காடாக இருக்கலாம், அதனாலதான் பறவைகள் இந்த காட்டுல இல்லை அப்படின்னு சொல்லி காலம்பன் சொல்றாரு. ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் பதட்டம் அதிகமாயிருச்சு. இந்த காட்டினுடைய நடுப்பகுதியில நாம நிக்கிறோம், எவ்வளவு விரைவா வெளியேற முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா நாம வெளியேறி போகணும் அப்படின்னு சொல்லி காலம்பன் சொல்றாரு. அப்போ அடிப்பட்டவன் சொன்னான், என்னை தூக்கிட்டு போனா உங்க எல்லாரோட ஓட்டமும் தடைப்படும், நாம கொண்ட உறுதி நிறைவேறாம கூட போயிரும். அதனால என்னை விட்டுட்டு இந்த கூடையை மட்டும் எடுத்துட்டு சீக்கிரமா போங்க, சீக்கிரமா இந்த காட்டை விட்டு வெளியேறி போங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். காலம்பனாலும் மற்றவங்களாலும் இப்போ அவன் சொல்றத மறுக்கவே முடியல. அவன் சொல்றது சரின்னு தான் பட்டுச்சு. உடனே கூடைய தோள் மாத்த ஆரம்பிச்சாங்க. கூடைய தோள் மாத்தினதும் தேவாங்கினுடைய சத்தம் அதிகமாக ஆரம்பிச்சுது. தோள்கள்ல பற்றி இருந்த அவன் கைகளை அவங்க நாலு பேராலையும் விலக்கவே முடியல. அவங்க நாலு பேரும் இப்படி தயங்குறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த அடிப்பட்டவன் தன்னுடைய கைகளை தானே அவங்க கிட்ட இருந்து விலக்கிட்டான். அந்த நாலு பேரையும் பார்த்தபடியே பக்கத்துல இருந்த ஈருவள்ளி மரத்தின் ஓரமா சாஞ்சு உட்கார்ந்தான். அவங்க திரும்பவும் முழு வேகத்தோட ஓட ஆரம்பிச்சாங்க.
அவங்க அங்க வேகமா ஓட ஓட இங்க ரத்த சிலந்திகள் மரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்க ஆரம்பிச்சுது. இங்க தேவாங்கு விலங்குகளை இப்படி கவர்ந்து எடுத்துட்டு போகக்கூடிய அதே சமயத்துல பாரியும் மாணவர்களும் தொடர்ந்து ஓடி வந்துகிட்டே இருக்காங்க. ஆதிமலையினுடைய இரண்டாம் மலையை அடையிற வரைக்கும் அவங்களுடைய ஓட்டம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஐயோ, எரிவண்டுகளோட தாக்குதலை இந்த பாரி எப்படிதான் சமாளிக்க போறாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே முன்னால மாணவர்கள் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா யாருமே ஒரு முறை கூட திரும்பி பார்க்கவே இல்லை. போற வழியில மரங்களை உடைச்சு கிட்ட நெருங்கக்கூடிய வண்டுகளை அடிச்சு விளக்குறது, முன்னால போறவனுக்கு பாதையினுடைய திசைய சொல்றது அப்படின்னு பாரி எழுப்பிய ஓசைகள் மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ள அங்கங்க கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பாரி சொல்லக்கூடிய திசை எங்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஈன்ற புலியல்ல, அதனை விட வேகமாக பறக்கும் எரிவண்டு துரத்துகிறது. தப்பிக்கிறது மட்டும் கிடையாது, எதிரிகளை தாக்கவும் நிகழக்கூடிய ஓட்டம் தான் இது. ஒரு பெரிய வேகத்துல ஓடிக்கிட்டே இருந்தாங்க இந்த மாணவர்கள் எல்லாரும். இப்படி நாள் முழுக்க ஓடினாலும் இந்த எரிவண்டுகள் விரட்டுறதை விடவே விடாது. மாணவர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்படி ஓடிக்கிட்டே இருந்தா சோர்ந்து போயிருவாங்களே, என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்திச்ச பாரி வழிய கொஞ்சமா மாத்தி சரிவு பாறைகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விருக மரத்தை நோக்கி அவர் ஓடுறாரு. முன்னால ஓடிக்கிட்டு இருந்த முடிநாகன் விருக மரத்தை கடந்த போது பாரி ஓட்டத்தை நிறுத்தாமலேயே குனிஞ்சு கல்லை எடுக்கிறாரு. இந்த எரிவண்டினுடைய ஓசை காதை விட்டு அகலாமையே இருந்துச்சு. முடிநாகன் ஓடிட்டு இருக்கும் போதே பாரி கீழே இருந்து கல் எடுக்கிறத பார்த்துட்டான். விரட்டி வரக்கூடிய இத்தனை வண்டுகளை கல்லால அடிச்சு வீழ்த்திட முடியுமா? அதுவும் பறக்கும் வண்டுகளை ஒவ்வொன்னா கல்லெறிஞ்சு வீழ்த்துறது அப்படிங்கிறது முடியிற செயலா? அதுக்குள்ள வண்டு எத்தனை பேரை கடிக்குமோ? இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இப்படியே ஓட முடியும்? அவசரப்பட்டு கூட்ட கலைச்சிட்டோமோ அப்படின்னு சிந்தித்தபடியே பாரியனுடைய செயலை புரிஞ்சுக்க முடியாம ஓடிக்கிட்டே இருந்தான் இந்த முடிநாகன். எடுத்த கல்லை முழு விசையோட எறிகிறாரு பாரி. அவருடைய இலக்கு எரிவண்டு கிடையாது, பாறையினுடைய புடவு தான். அப்படி அந்த புடவைக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது பாரிக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி பாரி எரிஞ்ச கல்லு புடவின் விளிம்பில் பட்டு தெரிச்சுது. கல்லெல்லாம் சதறி சரிய ஆரம்பிச்சுது. கல்லோட ஓசை கேட்டதும் புடவைக்குள்ள இருந்த கருங்கொண்டை வல்லூறுகளோட நீள் கழுத்துகள் எட்டி பார்க்க ஆரம்பிச்சுது. பார்த்த நிமிஷத்துல அது சிறகு விரித்து பறக்க ஆரம்பிச்சுது. சின்ன சின்ன பூச்சிகளை விட்டில் வேட்டையாடுற மாதிரி எரிவண்டுகளை வேட்டையாட தொடங்குச்சு இந்த கருங்கொண்டை வல்லூறுகள். சடசடக்கக்கூடிய வல்லூறுகளுடைய இறகுகள் குறுக்கும் நெடுக்குமா பறக்க ஆரம்பிச்சுது. ஓடிட்டு இருந்த கால்களுடைய வேகத்தை தளர்த்துறதுக்குள்ள காத்துல பறந்துட்டு இருந்த இந்த எரிவண்டுகளுடைய ஓசை எதுவுமே கேட்கல. அப்படி இறங்கிய இந்த கருங்கொண்டை வல்லூறுகள் அந்த எரிவண்டுகளை முற்றிலுமா நாசமாக்கிருச்சு.
அதோட வேலையை முடிச்சதும் திரும்பவும் மலைப்புடவை நோக்கி ஓட ஆரம்பிச்சது. இந்த வல்லூருவோட அலகுல இருந்து உதிர்ந்த ஒரு எரிவண்டினுடைய இறகு ஒண்ணு முன்னால ஓடிட்டு இருந்த குறுங்கட்டியினுடைய தோள் மேல போய் விழுகுது. ஓடியபடியே அதை எடுத்து பாக்குறான் உளியன். அப்போ அவன் நினைச்சுக்கிறான், இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரியோட வேட்டையும் இப்படித்தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சு பெருமைப்படுறான். இந்த காத்திலிருந்து ஒரு நிமிஷத்துல எரிவண்டுகள் எப்படி பறந்து போச்சோ அதே மாதிரி இந்த காட்டிலிருந்து எதிரிகளும் அகற்றப்படுவார்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உளியன் ஓடுறான். அந்த எரிவண்டு ஓடுற வேகத்தை விட மாணவர்களுடைய வேகம் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. பின்னால நடக்கிறது மட்டும் கிடையாது, முன்னால தங்களை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான் பாரி அப்படிங்கிறதும் இந்த மாணவர்களுக்கு தெரியாததுதான். ஒரு கல்லை எறிஞ்சு முடிநாகன் கூட்ட கலைச்சான். திரும்ப இன்னொரு கல்லை எறிஞ்சு அந்த ஆபத்தை முடிச்சு விட்டாரு பாரி. இந்த காட்டிலேயே ஆயுதத்தை விட வலிமை மிக்கது என்ன அப்படின்னா இந்த காட்டை பத்திய அறிவு தாங்க. அதுலயும் பாரிக்கு இணை சொல்லவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இடைவிடாம ஓடி வந்தவங்க ஆதிமலையினுடைய இரண்டாம் மடிப்பை வந்து சேர்றாங்க. கால்களுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்பட்டுச்சு. சரி இளைப்பாறலாம் அப்படின்னு நினைச்சு மூச்சரிக்க எல்லாரும் அங்கங்க நிக்கிறாங்க. அப்போ பாரி நினைக்கிறாரு, முடிநாகன் ஏன் இப்படி நடந்துக்கிட்டான், இந்த மாணவர்கள் நம்ம கிட்ட என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கிற எண்ணம் மட்டும் பாரியோட மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எதிரிகள், தேக்கன், மச்சக்கடவு, எலிவால் முகடு, இப்படி தனித்தனியா இவங்க எல்லாரும் சொல்ல முயற்சிக்கக்கூடிய அந்த சொற்கள் எதைத்தான் சொல்ல வருது அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் தேக்கன் கொடுக்கக்கூடிய பயிற்சியினுடைய எண்ணற்ற உத்திகள் எல்லாத்தையுமே பாரிக்கு நினைவுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, மாணவர்கள் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கட்டும் அப்படின்னு நின்றுட்டு இருந்த பாரி இந்த காட்டை எல்லாத்தையும் சுத்தி பார்க்கிறாரு. ஏதோ ஒரு திசையிலிருந்து மட்டும் ஏதோ ஒரு மாறுபட்ட ஓசை கேக்குது. அது எங்கிருந்து வருது அப்படின்னா மூன்றாம் மடிப்பினுடைய இடப்புற மூலையிலிருந்து தான் அந்த ஓசை கேட்க ஆரம்பிச்சது. என்ன ஓசை அப்படின்னு சொல்லி பாரி அதை ரொம்ப உத்து கவனிக்கிறாரு. அது அப்படி என்ன ஓசை அப்படின்னா அழுகுரல் பறவையினுடைய ஓசை கேட்குது. அந்த பறவைகள் எப்பவுமே குத்துக்கல்லோட புடவைகள்ல தான் தங்கும். அதை யாரோ கலைச்சிருக்காங்க. இல்லை அப்படின்னா இவ்வளவு ஓசை வரவே வராதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே பாரி ஓசையை கேட்டபடியே அந்த திசையை நல்லா கூர்ந்து கவனிக்கிறாரு. மூணாவது மலை முழுக்க இருக்கிறது இந்த ரத்த சிலந்திகளோட காடு தான். அதனால தேக்கன் இதுக்குள்ள போயிருக்க மாட்டாரு. இந்த காட்டை வலப்புற ஓரமா பயன்படுத்தவும் முடியாது, ஏன்னா அது ரொம்ப பெருஞ்சரிவு பள்ளமா இருக்கும். இடப்புற ஓரத்தை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அந்த பகுதியை நடந்து கடந்தா அழுகுரல் பறவை ஏன் இப்படி கலைஞ்சு கத்துது அப்படிங்கிற வினா பாரிக்கு தோணுனப்பதான் இன்னொரு எண்ணமும் அவருக்கு தோணுது. ஒருவேளை இரவு பயணத்துல மாணவர்கள்ல யாராவது குத்துக்கள் புடவுல இருந்து கீழே விழுந்திருப்பாங்களோ, என்ன இருக்கும், ஐயோ பெரிய பெரிய பிளவுகள் எல்லாம் இருக்குமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே, நீங்க எல்லாரும் இங்க ஓய்வெடுங்க, நான் முன்னாடி போறேன் அப்படின்னு சொல்லி பாரி வேக வேகமா ஓட ஆரம்பிக்கிறாரு. பாரியினுடைய கால்களை பார்த்தபடியே இருந்த முடிநாகனுடைய மனசுல இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெரிய மகிழ்வு வர ஆரம்பிச்சது. குனிஞ்சு கால் முட்டியில கை வச்சு மூச்சிரத்தபடியே சொன்னா, தேக்கன் சொன்னதை நான் எப்படியோ செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி. இங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது தேக்கனுடைய கணிப்பு ரொம்ப சரியா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எதிரிகள் ரத்த சிலந்திகளினுடைய காட்டுக்குள்ள இருந்து சீக்கிரமா வெளியே தப்பிச்சு வர முடியாது. தன்னால தாக்கப்பட்டவன் எப்படியும் இந்நேரத்துக்கு செயலற்று போயிருப்பான். மிச்சம் இருக்க நாலு பேர்ல குறைஞ்சது ரெண்டு பேராவது சிலந்திகளால தாக்குண்டு வீழ்ந்திருப்பாங்க. அதுக்கு தப்பி ஒருத்தனோ ரெண்டு பேராதான் வெளியே வர முடியும். அப்படி அவங்க வெளியே வரும்போது மேற்பகுதியினுடைய முனையில வச்சு அவங்கள மறிச்சு அடிக்கலாம். ஆனா அவங்களுடைய உடல்வாகு ரொம்ப பலமா இருக்கே, என்னோட இடது கை வேற இப்படி அடிபட்டு இருக்கு, மாணவர்கள் எந்த பயிற்சியும் இல்லாதவங்க, இந்த நிலையில அவங்கள எப்படி நாம வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தேக்கன் ஓடிக்கிட்டே இருக்காரு. அப்படி ஓடிட்டே இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு ஞாபகம் வருது. அப்பதான் அவரோட மனசுல வருது இந்த கருஞ்சுரக்காயோட ஞாபகம். இந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வேற எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்துறதை விட கவன் சுத்தி அடிக்கிறதுல ரொம்ப திறமையோட இருந்தாங்க. சின்ன பிள்ளையிலிருந்து கவன் அடிச்சு பழகிறதால ரொம்ப இயல்பா அதுல தேர்ச்சி இருக்கும் இவங்க எல்லாருக்குமே. கருஞ்சுரக்காய கவன்ல வச்சு அடிச்சா என்ன அப்படின்னு தேக்கனுக்கு தோணுன அடுத்த நிமிஷமே அவருக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சுது. ஏன் அப்படின்னா இந்த கருஞ்சுரக்காய்க்குள்ள இருக்கக்கூடிய பால் பார்த்தீங்கன்னா துளி அளவு கண்ணுல பட்டா போதும் இந்த கருவழியே வந்து உருகி ஓடுமாமா. இந்த மாணவர்களை பயன்படுத்தி எதிரிகளோட முகத்தை நோக்கி அடிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சுது. இந்த குத்துக்கள் புடவுக்குள்ள கருஞ்சுரக்கொடி படர்ந்து கிடக்கிற மாதிரி பல முறை தேக்கன் பார்த்திருக்காரு. அதனாலதான் அந்த பிளவுகளை தேக்கன் எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அந்த பிளவுகளை பார்த்தாலே நம்ம எல்லாருக்குமே தலை சுத்திரும். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய பிளவுகளா இருந்துச்சு. ஏற்கனவே ஓட்டத்தாலையும் தாங்கிக் கொள்ள முடியாத கசப்பாலையும் கொஞ்சம் மயக்க நிலையில தான் இந்த மாணவர்கள் எல்லாருமே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் எல்லாரும் இளைப்பாறட்டும் அப்படின்னு சொல்லி இளைப்பாறினதுக்கு அப்புறமா அந்த பெரும் பிளவுகளை எட்டி பார்க்க சொல்றாரு. ஆசான் ஏன் இதை பார்க்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே புரியாம நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய கண்கள் புடவினுடைய இடுக்குகளை அங்கும் இங்குமா உத்து பார்த்து தேடிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அது கண்ணுக்கு தட்டுப்படவும் ஆரம்பிச்சுது. மாணவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு காட்டுறாரு. அதோ அந்த பிளவுகளுக்கு கீழே பாறை வெடிப்புகள்ல படர்ந்து கிடக்குது இல்லையா, அதுதான் கருஞ்சுரைக்காய் கொடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு காமிக்கிறாரு. யாராவது ஒருத்தர் கீழே இறங்கி அதுல இருக்க காய்கள் எல்லாம் பறிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாருக்குள்ளேயும் ஒரே தயக்கமா இருந்துச்சு. ஆனா யாருமே தயக்கத்தை காட்டிக்கவே இல்லை. சரி நாமளே இறக்கலாம் அப்படின்னு சொல்லி கீதானி தயாராகிறான்.
பக்கத்துல நல்லா விளைஞ்சு கிடந்திருந்த கட்டுக்கொடியினுடைய தூரை அறுத்து அதை பிடிச்சு கீழே இறங்குறான். மேல நின்றுட்டு இருந்த மற்ற மாணவர்கள் எல்லாருமே அந்த கொடியை நல்லா இறுக பிடிச்சு நின்றுட்டு இருக்காங்க. தேக்கன் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று அந்த பள்ளத்தை வேடிக்கை பார்க்கிறாரு. கீதானி பாறையினுடைய செதில் பார்த்து கால்களை கவனமா தூக்கி வச்சு உள்ள கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிட்டு இருந்தான். திடீர்னு புடவைக்குள்ள இருந்த அழுகுரல் பறவை ஒண்ணு படபடத்து வெளியே போகுது. ஒரு நிமிஷம் கீதானி ரொம்ப பயந்துட்டான். அவன் பயந்த வேகத்துல எந்திரிச்சதும் அந்த அழுகுரல் பறவையோட ஓசை அந்த காடு முழுக்க கேட்க ஆரம்பிச்சது. அப்படி கேட்ட பறவையினுடைய ஓசை தான் பாறையினுடைய காதுகளுக்கும் கேட்டிருக்கு. அப்படி கத்துன அந்த அழுகுரல் பறவையினுடைய ஓசை கொஞ்சம் கூட நின்ன பாடே இல்லை. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு தேக்கன். ஒரு கட்டத்துல கீதானிய பார்த்து கையை மேல் நோக்கி அசைக்கிறாரு. சரி மேல வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. மாணவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. இப்படி திடீர்னு பறவை பறந்ததாலதான் தேக்கன் இப்படி முடிவு செஞ்சுட்டாரா அப்படின்னு சொல்லி மாணவர்கள் எல்லாருமே ஓ அவங்கவங்களுக்குள்ளேயே யோசிச்சுக்கிறாங்க. கீதானிக்கும் என்ன ஏன் மேல வர சொல்றாங்க அப்படிங்கிறது புரியல. அவனும் மேல வந்து நின்னுட்டான். அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தேக்கன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவரு அப்படி என்னதான் யோசிக்கிறாரு அப்படிங்கிறது அளவனுக்கு மட்டும் நல்லாவே புரிஞ்சுது. கீழே கருஞ்சுரக்கா கொடி படர்ந்து கிடக்கக்கூடிய இடமெல்லாம் ஈயல் புற்றா கிடந்துச்சு. தேக்கன் இப்பதான் அதை பார்த்திருக்காரு. உடனே இந்த அளவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், கீழே இந்த கருஞ்சுரக்கா கொடி படர்ந்திருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஈயல் புற்றா இருக்கு. தேக்கன் இப்பதான் அதை பாக்குறாரு போல, ஆனா நான் இறங்குறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அளவன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறான். இந்த ஈயல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறகு முளைத்த மலை எறும்பு அப்படின்னே சொல்லலாம். மற்ற எறும்புகள்லாம் மண்ணுக்குள்ள துகள் எடுத்து புத்து உருவாக்குற மாதிரி இந்த ஈயல் பாத்தீங்கன்னா இந்த பாறையோட மேற்பரப்பை உரிச்சு அதுல இருந்து புத்து அமைக்குமாமா. அதுவும் சாதாரண புத்து கிடையாதுங்க, ஏழு கண்ணு வச்ச மாதிரி தான் புத்து கட்டுமாமா. அந்த புத்து பக்கத்துல ஏதாவது ஒரு உயிரினம் அதுக்கு ஆபத்து விளைவிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரே நேரத்துல அந்த புத்துல ஏழு கண்ணுலையும் இருந்து அது அப்படியே வேகமா வெளியில வர ஆரம்பிக்குமாமா. அப்படி அது வெளியே வரும்போது பாம்பினுடைய சீற்றம் அதுக்கு இருக்குமாமா. அப்படி அதோட சீற்றத்தோட வெளியே வரும்போது எந்த ஒரு உயிரினமும் தப்பிக்கவே முடியாதாம். ஏன்னா அந்த கொடுக்குகள்ல அவ்வளவு ஒரு சக்தி இருக்குமா. அப்படி பாறைகளையே உரிக்கக்கூடிய கொடுக்குகளுக்கு சாதாரண சதைகளை சிதைக்கெடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் தேவைப்படாது இல்லையா? ஆனா இந்த நேரத்துல கருஞ்சுரக்காய் ரொம்பவே அவசியமா தேவைப்பட்டுச்சு. ஆனா அதை சுத்தி ஈயல் புத்து வேற இருக்கு. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தேக்கன் சிந்திச்ச போதுதான் கொடிய தன்னுடைய இடுப்புல சுத்திட்டு இருந்தான் இந்த அளவன். ஏன் அப்படின்னா அளவனுக்கு நஞ்சு முறி நிறையவே இருக்கு. ஈயலோட நஞ்சு அவனை ஒண்ணுமே செய்யாது. ஆனா ரொம்ப கவனமா எடுத்துட்டு தான் அந்த புத்துல இருந்து வெளியவே வரணும். ஏன் அப்படின்னா அதோட கொடுக்குகளுடைய தாக்குதலுக்கு அளவனால கூட தப்பிக்கவே முடியாது. அதனாலதான் அளவனை கீழே இறக்க முடியாம தேக்கன் தயங்கிட்டே இருந்தாரு. ஆனா யாருமே நெருங்க கூட முடியாத நிலையில நாம இறங்குறது தான் பொருத்தம் அப்படின்னு சொல்லி கீழே இறங்க ஆரம்பிச்சான் இந்த அளவன். இங்க இப்படி புத்துக்குள்ள இவங்க இறங்குற அதே சமயத்துல எதிரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இரத்த சிலந்திகளினுடைய கால்கள் மனிதர் உடல்ல பட்டுச்சு அப்படின்னா அவ்வளவுதாங்க. பட்ட இடத்துல எல்லாம் ஒரே நிமிஷத்துல கொப்பளம் அதிகமா வர ஆரம்பிக்கும். அப்படி கொப்பளம் எல்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா நம்ம கை கால்கள்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். வேகமா ஓடுறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, கவனமா இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி காலம்பன் செடி கொடிகளை விளக்குவதை ரொம்ப கவனமா செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவங்க தான் நம்மளை பார்த்துட்டாங்களே, இவ்வளவு மெதுவா போனா வெளியேறும் போது நம்மளை சூழ்ந்து விட மாட்டாங்களா, நம்மளை கொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்கிறான். இப்படி சொன்னதும் காலம்பனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. தனி மனிதர்கள் நம்மளை என்ன செஞ்சிட முடியும், அதுவும் குருதி நாளங்கள்ல வெறியேறி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில அப்படின்னு சொல்லி காலம்பன் ரொம்ப வெறியோட கத்துறான். இங்க இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்காங்க எதிரிகள் எல்லாரும். இங்க இந்த இடத்துல தேக்கனும் மாணவர்களும் அந்த கருஞ்சுரக்காயை எடுக்கிறதுக்காக ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. ரொம்ப கவனமா கருஞ்சுரக்காயினுடைய மூன்று காய்களை அளவன் எடுத்துட்டான். இந்த அளவன் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பாறையின் மேல இருந்து தேக்கனும் மற்ற மாணவர்களும் உன்னிப்பா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த புத்துல இருந்து ஈயல்கள் அங்கேயும் இங்கேயும் பறந்துகிட்டே இருந்துச்சு. அளவன் பறிச்ச காயை கவனமா தன்னுடைய இடுப்பு துணியில கட்டிட்டு இருந்தான். அப்படி கட்டிட்டு இருக்கும்போதுதான் ஒன்னு பாக்குறான். என்ன அப்படின்னா, அந்த புற்றினுடைய ஒரு கண்ணுக்குள்ள பாம்பு ஒண்ணு நுழைஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த ஈயல் புத்துக்குள்ள பாம்பு போகாதே, இது மட்டும் எப்படி போகுது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அளவனுக்கு புரியவே ஆரம்பிச்சது. ஈயல் தன்னுடைய இரைக்காக பாம்பையே கொன்னுட்டு உள்ள இழுத்துட்டு போகுது அப்படிங்கிறத அளவனால அப்பதான் உணர முடிஞ்சது. ஒரு நிமிஷத்துல அளவனுடைய மனசெல்லாம் பதற ஆரம்பிச்சது. அவனுடைய கண்கள்ல நீல வளையங்கள் பூத்து அடங்குச்சு. சரி, சீக்கிரமா இந்த இடத்தை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லி கையை காட்டுனதும் மேல இருந்தவங்க எல்லாருமே அந்த கொடியை சரசரன்னு இழுக்கிறாங்க. அளவன் அப்படியே மே வேக வேகமா மேல போறான். அவன் அப்படி வேக வேகமா போகும்போது இன்னொரு அழுகுரல் பறவையினுடைய ஓசை கேட்க ஆரம்பிக்குது. இந்த பறவையினுடைய ஓசை கேட்க ஆரம்பிச்சதும் மற்ற பறவைகளும் வெளியே வர ஆரம்பிச்சது. அதே சமயம் இயல்களுடைய சத்தமும் அதிகமாக ஆரம்பிச்சது. அளவன் ரொம்ப வேக வேகமா மேலே ஏறி போய்கிட்டே இருந்தான். இங்க இவங்க கருஞ்சுரக்காயை எடுத்துட்டாங்க. சரி, இந்த பாறை இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா, குத்துக்கள் புடவை நோக்கி ஓடி வரும்போது அழுகுரல் பறவையினுடைய ஓசை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கு. ஏன் திரும்ப திரும்ப இது கத்துது, அப்படி அங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பாரி நினைச்சிட்டு இருக்கும்போது வலப்புற காட்டுக்குள்ள இருந்து உயிர் போக ஒரு மனிதன் கத்தக்கூடிய ஓசை கேட்டுச்சு.
பாரிக்கு ஒண்ணுமே புரியல. இந்த பக்கம் அழுகுரல் பறவையினுடைய ஓசை கேக்குது, இந்த பக்கம் மனித குரலினுடைய ஓசை கேக்குது. அங்க மாணவர்கள் அங்க அப்படி என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது இந்த காட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லி பாரி ரொம்ப குழப்பமா ஆகுறாரு. இப்படி குழப்பத்தோட ஓடி வந்துட்டு இருந்த பாரி ரெண்டு திசையிலிருந்து வந்த ஓசையை கேட்டு ரொம்பவே திகைச்சு போய் நிற்கிறாரு. அழுகுரல் பறவையினுடைய குரலை விட கதறக்கூடிய மனித குரலினுடைய ஓசை அவருடைய கவனத்தை திருப்ப ஆரம்பிச்சது. அப்படி இந்த காட்டுக்குள்ள என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பாரி குழம்பி போய் நிற்கிறார். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.